உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் சனி பகவானே மிக மிக முக்கிய காரணமாகிறார். அப்ப அந்த கிரகம் வக்ரம் அடையும் போது எந்த மாதிரி ஒரு பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் நகரும் பொழுது வக்ரம் அடையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுபோல சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சனி பகவான் விலகி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி வக்கரகதி காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி வக்கர கதி ஆகும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது இயற்கைக்கு மாறான பலனை தரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நிறைய வக்கர கிரகங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய அன்சர்டனிட்டிஸ் நிறைய நடக்கும். நீங்க உதாரணத்துக்கு உங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகம் நிறைய கிரகம் வக்கரமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அடிக்கடி நடக்கும். அந்த மாற்றங்கள் சில பேருக்கு நல்லதா இருக்கும், சில பேருக்கு கெட்டதா இருக்கும். நிறைய பேருக்கு சில நேரங்கள்ல கெட்ட மாற்றங்களை இந்த வக்கர கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்குது. அது போல இந்த சனி பகவான் வக்கர கதியில் வரும்பொழுது அவருடைய தன்மையிலிருந்து மாறி நல்ல பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். நம்ம முதல்ல சனி பகவான்னா என்ன சொல்லுவோம்னா, அவர் வந்தாவே ஏழரை சனி வந்தா பிரச்சனை வரும், அஷ்டம சனி வந்தா ப்ராப்ளம் வரும், அர்த்தாஷ்டம சனி வந்தா பிரச்சனை வரும், இப்படி எல்லாமே பார்த்து பழகிட்டோம். அது போல இந்த சனி பகவான் இப்ப வக்கர கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனக்கு இயற்கைக்கு மாறான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. எந்தெந்த வகையில எந்தெந்த விஷயத்துல மாற்றம் ஏற்படுது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தனித்தனியா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கரகதி ஆக போறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற ஜூலை மாதம் 13ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில இருக்க போறாரு. ரொம்ப அற்புதமா யாருக்கு சனி பகவானோட வக்கர பயிற்சி இருக்க போகுது அப்படின்னு கேட்டா ரிஷப ராசி அன்பர்களுக்கு தான் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் வக்கரகதி, ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு. நிறைய ரிஷப ராசி அன்பர்கள் என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்துடாதா, எனக்கு மட்டும் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கே, எனக்கு வந்து ஒரு விடிகாலம் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு அடுத்த வரக்கூடிய ஒரு 138 நாட்கள் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்க போகுது. ரொம்ப ஒரு விசேஷமான காலகட்டம் இந்த ரிஷப ராசி என்பது. ஏன்னா வாழ்க்கையில தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் சார். அது முக்கியமா நிறைய ரிஷப ராசி என்பவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் கடன் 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 பிரச்சனை அப்படியே அல்லாடிட்டு இருக்கீங்க. அந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய, தொழில்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 138 நாட்கள். இதை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இதை விட ஒரு பொன்னான அமைப்பை சனிபகவான் வாழ்க்கையில கொடுக்கவே மாட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 30 வருஷம் கழிச்சு ரிஷபராசி அன்பர்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதை நல்லா பயன்படுத்திங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், தொழில இருக்கக்கூடிய நெருக்கடிகள், நிறைய ரிஷபராசி அன்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, வட்டி கட்டி வட்டி கட்டி வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார், வீடு போயிடுச்சு, கார் போயிடுச்சு, எவ்வளோ வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா நல்ல பெரிய லெவல்ல இருந்தேன், பெரிய உச்சத்துல இருந்தவங்களாம் இன்னைக்கு வந்து நடுத்தெருல இருந்து கஷ்டப்படுறாங்க. அது முக்கியமா பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறது இல்லாம அவமானம், வாழ்க்கையில ஒரு ராஜா மாதிரி இருந்துட்டு கடைசியில ஒரு அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கும் போது பாத்தீங்கன்னா மனசு முடியல சார், ஏதோ வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏதோ குழந்தைங்க மனைவி இருக்கிறனா வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பது தொழில் செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சிறப்பா இருக்கு, அதை பயன்படுத்திங்க. அதே நிறைய ரிஷபராசி என்பது அந்த ப்ராப்பர்ட்டியை கடன்ல வச்சு டாக்குமெண்ட்டை வச்சு பிசினஸ் வாங்கி போட்டவங்களாம் ப்ராப்பர்ட்டியும் மீட்க முடியாம தொழிலும் ஒழுங்கா நடத்த முடியாம பிரச்சனை நிறைய சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாம் அதுல இருந்து வெளியே வரக்கூடிய காலகட்டம். சில பேர் விற்கலான்னு ட்ரை பண்றீங்க, அதெல்லாம் விற்க முடியாம அப்படியே ஹோல்ட் ஆகிருக்கு, லாக் ஆகி உட்காந்துருக்கீங்க. விற்கவும் மாட்டேங்குது சார், வித்தா கூட என் பிரச்சனைலாம் தீர்த்துருவேன், ஆனா விற்க மாட்டேங்குது, வீடு விற்க மாட்டேங்குது, இடம் விற்க மாட்டேங்குது, பல பிரச்சனை மாட்டிட்டு இருக்கேன், எல்லா சைட்ல இருந்தும் ப்ரெஷரா இருக்கு, டாக்குமெண்ட் வேற ஒருத்தர் வாங்கி வச்சு மிரட்டிட்டு இருக்காரு, செக்கை வேற ஒருத்தர் பவுன்ஸ் பண்ணி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இது மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் சார். அதற்கான முயற்சிகள் எல்லாமே பண்ணலாம், பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உறுதியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய ரிஷப ராசி என்பவர்களுக்கு முக்கியமா வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள். முக்கியமா அந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடியவர்கள் என்னன்னா நிறைய சம்பாதிச்சு சம்பாதிச்சு குடும்பத்துக்காக கொடுத்து கொடுத்து தேஞ்சு ஓஞ்சு போயிருக்கீங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு கடன், அதனாலே நிறைய பேருக்கு பிரச்சனை. இன்னைக்கு ஹவுசிங் லோன் கட்ட முடியல, பாத்தீங்கன்னா கார் லோன் கட்ட முடியல, ஜொல்லு வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மேஜரா குடும்பத்துக்காக செலவு பண்ணிருப்பீங்க. அப்பா ஸ்தானத்துல இருந்து நீங்க எல்லாத்தையும் செஞ்சிருப்பீங்க. இப்ப நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு உதவி பண்ணிருப்பீங்க, ஆனா நீங்க இப்ப மாட்டிட்டு இருக்கீங்க. அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் பண்ணலாம். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம்.
நீங்க வேலையில இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார்னா ப்ரொமோஷன்லாம் வர வேண்டியிருக்குன்னா கண்டிப்பா வரும் சார். அடுத்த 6 மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் உறுதியா உண்டு. இல்ல அந்த ப்ரொமோஷனுக்காக வரக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இல்ல சார் பயங்கர பிரச்சனை பண்றாங்க, என் ஆபீஸ்ல ஒரு என்னுடைய மேனேஜர் வந்து ஒரு லேடி, அவங்க என்ன டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிறைய பேர் இருப்பீங்க. அதே வந்து பெண்களா இருக்காங்க அப்படின்னா ஆண்கள் மேனேஜரா இருந்து நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டேன் சார், என்னை வந்து வளரவே விட மாட்டாங்க, எனக்கு எதுவுமே அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க, எனக்கு போட்டு நசுக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியா இருக்கு. இல்ல சார் வேலையெல்லாம் மாற முடியாது சார்னா அப்படியே இருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க உங்களை யாரு டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்களாம் மாறி போகக்கூடிய நேரம். எப்பவுமே ஒரு நல்ல நேரத்துலதான் என்ன ஆகுங்கன்னா ஒண்ணு நம்ம மாறிடுவோம், இல்ல நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறி போயிடும். இப்படிதான் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாமே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல நிறைய ரிஷப ராசி என்பதற்கு வெளிநாடு சென்று சம்பாதிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் சார். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கணும்னா தயவுசெய்து எடுத்துங்க. இதை விட வாழ்க்கையில ஒரு பொன்னான காலகட்டம் இருக்கவே இருக்காது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபாரின்ல வந்து ஸ்டிக் பண்ணிட்டாங்க, எனக்கு வீசா இப்பெல்லாம் ஆகாதுன்னு சொல்றாங்க சார், அந்த கண்ட்ரில போக முடியாதுன்னு சொல்றாங்க, இந்த கண்ட்ரில போக முடியாது, அப்படிலாம் கிடையாது. நேரம் நல்லா இருக்கும்போது எல்லாருக்கும் எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும். என்ன ஸ்ட்ரிக்ட் ஆனாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைச்சே தீரணும்ன்ற வாய்ப்பை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தருணத்தை தான் சொல்லிட்டு இருக்கோம், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால நீங்க தைரியமா ட்ரை பண்ணுங்க. வெளிநாடு வேலை சூப்பரா கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சில பேர் வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருந்துமே பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஊர் மாற்றம், இடமாற்றம் உறுதியா இருக்குன்னு நான் வச்சுக்கோங்க. உங்களுடைய லைஃப்ல ஏதோ ஒரு தசாபுத்தி முடிஞ்சு வேற தசாபுத்தி ஆரம்பிக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அந்த மாதிரி இருக்குன்னா உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு எந்த கண்ட்ரி போனா நல்லா இருக்கும், எந்த மாதிரி வேலைக்கு போனா நல்லா இருக்கும்னு பாத்துக்கங்க. இல்ல அதெல்லாம் பார்க்க முடியாது சார், எனக்கு ஜாதகம் இல்லை சார் அப்படின்னா பிரசனம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க கண்டிப்பா வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு வேலை போயிருக்குன்னா உறுதியா வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும் சார், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. என்னன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி பழைய மாதிரி உங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஏதோ ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கும், சேலரியிலயோ ஏதோ ஒரு ஸ்டேட்டஸ்லயோ காம்ப்ரமைஸ் இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சனி திருப்பி பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவார். அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும், நல்ல இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும், நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல நல்ல சம்பளமும் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்கள் திருமணமாய் பிரிந்து வாழக்கூடிய தம்பதி நிறைய பேர் இருக்கீங்க. அதுவும் முக்கியமா இந்தியாலையும் போயிருக்காங்க, வெளிநாட்டுல போய் நிறைய பிரச்சனை சந்திச்சிருக்கவங்களாம் இருக்காங்க. வெளிநாட்டுல போய் ஒரே ரூம்ல ஒரே வீட்டுல இருந்து 2 ரூம்ல கணவன் மனைவி பேசாம, இல்ல சில பேர் குழந்தைகளால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடந்த காலகட்டம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய நேரம்.
அதெல்லாம் நிவர்த்தி அடைஞ்சு நீங்க சேர்ந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம். உங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம், யாரு பிரச்சனை பண்றாங்க. ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பது என்னன்னா, யாராவது ஒருத்தர் சைலண்டா போயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அங்க ஏதாவது ஒரு ஈகோ பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். அதனால பிரிஞ்சிருக்கீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் மறந்துட்டு சேர்ந்து வாழுங்க, உங்க குழந்தைங்களுக்காக வாழுங்க. அந்த மாதிரி ஒரு சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டம். அதே போல திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்கல அப்படின்னா அது காரணம் அப்பா அம்மா தான், வேற யாருமே கிடையாது. அப்பா அம்மா தான் என்ன சொல்லுவாங்க, இந்த பொண்ணை பார்க்கலாம், அந்த பொண்ணை பார்க்கலாம், அவன் வசதிக்காக பார்க்கலாம், வேலைக்காக பார்க்கலாம். இப்படி பார்த்து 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 நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏஜ் ஆயிட்டே போகுது. 30 வயசு 35 வயசு போன ஆண்கள் பெண்கள் நிறைய ரிஷபராசி என்பவர்கள். நீங்க உங்களுக்காக பாருங்க, உங்களுக்கு ஒரு வரன் பாருங்க, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்க மனைவி உங்க கணவர் எப்படி இருக்கும் நீங்க சூஸ் பண்ணுங்க. நீங்க அதை விட்டு உங்க குடும்பத்துல அக்கா பார்த்தா சரிதான், அம்மா பார்த்தா சரிதான், அண்ணன் பார்த்தா சரிதான், கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாது. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அதெல்லாம் மாத்திக்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை ரிஷபராசி என்பது செய்யலாம். சூப்பரா ஒரு மேரேஜ் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் வரும். ஆனா அதற்கான முயற்சிகளை செஞ்சுக்கங்க. செய்யலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு அற்புதமான காலகட்டம். ரிஷபராசி என்பதுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு தருணம் வரவே வராது. அதை செஞ்சுக்கங்க. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் சார் அப்படின்ற எண்ணங்கள் வரும். நீங்க இந்த ஒரு 138 நாட்கள்ல அந்த இடம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புலாம் வரும், வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் வரும். திடீர்னு வேற யாருக்கோ கூடயே போவீங்க, கடைசியில ஒரு வீடு பார்த்துட்டு அதை புக் பண்ணலான்ற ஒரு எண்ணங்கள் வரும். அதற்கான சப்போர்ட் எல்லாமே கிடைக்கும். அதுதான், நீங்க பணமே இல்லைன்னா கூட அதற்கான முயற்சிகள் பண்ணீங்கன்னா ஏதோ ஒரு வகையில பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க, கூட பிறந்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அப்பா அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரோ ஒருத்தர் மூலியமாக ஒரு இடம் வாங்குறதுக்காக ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உறுதியா உண்டு. அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பதை செய்தீர்களானா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ஒரு வீடு, நல்ல வீடு வாங்கிட்டு வெளில போறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கு. நல்ல இடத்துல வாடகை வீட்டுல இருந்து மாறி இருக்கிறதுக்கான சான்சஸ் உறுதியா உண்டு. அதே போல இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, அது டைவர்ஸ் பிரச்சனைல இருந்து வேற எந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதெல்லாமே நிவர்த்தியாகி அதுல ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகளும் இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதுல இருந்து வெளில வரக்கூடிய நேரம் நிறைய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பயுமே வரும், வராமலாம் இருக்காது. யாராவது ஒருத்தர் குடும்பத்துல யாராவது ஒருத்தர் டார்ச்சர் பண்ணுவாங்க, அதனால கோர்ட்டு கேஸுக்கு போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய நேரம். பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் முடியும், பூர்வீக சொத்து கிடைக்கும், பூர்வீக சொத்துல வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். இல்ல பூர்வீக சொத்தை வித்துட்டு உங்க பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கு சார் கேஸ் அப்படின்னா அதெல்லாம் முடிச்சு வெளில வந்து பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து வெளில வந்து அழகா அந்த பணத்தை எடுத்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரம்.
முக்கியமா ரிஷபராசியில இருக்கக்கூடிய நிறைய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கு, வெளியூர் சென்று படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். சில மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போயுமே படிச்சு கடைசியில அங்கேயுமே வேலை இல்லாம இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். உயர் பதவி, உயர் படிப்புக்கு நீங்க வெளியில போய் படிக்கக்கூடிய நேரமா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். பேங்க் எக்ஸாமு, நீ எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலமா இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி உறுதியா இருக்கு. நீங்க டிசைட் பண்ணி கரெக்டா பிளான் பண்ணீங்கன்னா கரெக்டா நீங்க ஒரு வேலையை வாங்கிடலாம். அதற்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். மொத்தத்துல ரிஷபராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு சனி பகவானுடைய வக்கர பயிற்சி வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களையும் இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் முக்கியமா பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கண்டிப்பா கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். ஒரு கிரகம் வக்கரமாகும் போது என்னென்ன பலன் கொடுத்துருக்கோம், உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கு, இல்ல மற்ற கிரகங்கள் வக்கரமா இருக்கு, அது மட்டும் இல்லாம உங்க நடக்கக்கூடிய தசா புத்திகள் யோக தசையா இருக்கும்போது மென்மேலும் பல நல்ல விஷயங்களும், அதே ராகு தசை, கேது தசை, சில பேருக்கு சனி பகவானுடைய திசை, சில பேருக்கு வந்து சுக்கிர தசையே பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இப்ப அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலா வேணும் அப்படின்னா அதுல ஒரு 51 பக்கம் நீங்க நோட்ல எழுதுனா என்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குமோ அதுல 51 பக்கம் PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது அப்படின்னு டீட்டெயிலா நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.